ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. பெரிய பச்சை மரங்களால் சூழ்ந்த அழகான ஒரு காடு. காலை நேரம். பறவைகள் கீச்சென்று பாட காற்றில் பூவின் மணம் பரவியது. அங்கிருந்த ஒவ்வொரு உயிரினமும் தன் நாளை மகிழ்ச்சியுடன் தொடங்கியது. அந்த காட்டில் சின்ன அழகான அணில், பெயர் அருவி, வாழ்ந்து வந்தது. அது மிக வேகமாக மரத்திலிருந்து மரத்திற்கு தாவும். குழந்தை அணில்கள் எல்லாம் அதை அக்கா அருவி என்று அழைப்பார்கள். அருவி தினமும் காலையில் எழுந்து தனது மர வீட்டை சுத்தம் செய்யும். அது வாழும் வீடு ஒரு பெரிய மாமரத்தின் மேல் இருந்தது. அங்கே ஒரு சிறிய துளை வழியாக அது உள்ளே புகும். அது வீட்டுக்குள் பருப்பு, பழம், விதை, வேர்க்கடலை எல்லாம் குவித்து வைத்திருக்கும். நாளைக்கு தேவைப்படலாம், இன்றே சேமிப்போம். அதனால் எல்லோரும் அதை புத்திசாலி அருவி என்று சொல்வார்கள். அருவி வெளியே வந்து மரக்கிளையில் உட்கார்ந்தது. அப்பொழுது சூரியன் மெல்ல எழுந்து வானம் தங்க நிறமாக மாறியது. அருவி தன் வாலை ஆட்டியது. இன்னொரு அழகான நாள் தொடங்குது என்று சொன்னது. அது கீழே பார்த்தது. ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. மீன்கள் துள்ளி கொண்டிருந்தன. அப்போ பக்கத்து மரத்திலிருந்த குருவி சீச்சு வந்தது. காலை வணக்கம் அருவி என்று சொன்னது. காலை வணக்கம் சீச்சு, இன்று நாம் சேர்ந்து விளையாடலாமா? நிச்சயமாக. ஆனால் முதல்ல நீ உன்னுடைய காலை உணவை சாப்பிடணும் என்று சிரித்து கொண்டே கூறியது சீச்சு. அருவி மரத்தின் கிளையில் தொங்கிக் கொண்டிருந்த பழங்களை பறித்தது. அதுக்கு பழங்களின் வாசனை மிகவும் பிடிக்கும். இன்று அது புது பப்பாளி பழம் சாப்பிட்டது. வாவ், இனிப்பு பழம் என்று தன் வாலை ஆட்டி மகிழ்ந்தது. சாப்பிட்டு முடித்ததும் அது மரத்திலிருந்து தாவி கீழே இறங்கியது. அங்கே சிறிய குட்டி முயல் குட்டு மணலை தோண்டி கொண்டிருந்தது. குட்டு, நீ என்ன செய்கிற என்று கேட்டது. என் வீட்டிற்குள் தண்ணீர் வந்துடுச்சு, அதை வெளியே எடுக்கிறேன் அருவி. அருவி சிரித்து கொண்டே, நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னது.
அவ்விருவரும் சேர்ந்து மணலை அள்ளி வெளியே போட்டனர். குட்டு மகிழ்ந்தது. நன்றி அருவி, நீ சின்னவளாக இருந்தாலும் பெரிய உதவி செய்தாய் என்றது. சூரியன் மெல்ல மறையத் தொடங்கியது. காட்டில் பறவைகள் தங்கள் கூட்டிற்குள் பறந்தன. அருவி தன் வீட்டிற்குள் திரும்பி தனது சேமிப்பு விதைகளை எண்ணியது. மரக்கொட்டைகள் 10, பாதாம் 3, வேர்க்கடலை 6. அது எல்லாம் அவள் சிறிய பையில் வைத்து கொண்டாள். அதற்கு பிறகு அது மரத்தின் மேல் ஏறி வானத்தை பார்த்தது. வானம் சிவப்பாக மாறி மேகங்கள் ஒன்று சேர ஆரம்பித்தன. நாளைக்கு மழை வரும் போலிருக்கே என்று அருவி நினைத்தது. அதற்கு அது சில உலர்ந்த இலைகளையும் கிளைகளையும் எடுத்து வீட்டின் மேல் புது கூரை போல் ஒட்டியது. மழை வந்தாலும் நம் வீடு நனையக்கூடாது என்று நினைத்து சிரித்தது. இரவு வந்ததும் காடு அமைதியானது. ஆனால் அருவிக்கு பசிக்கவில்லை. அது ஏற்கனவே நிறைய சாப்பிட்டிருந்தது. அது தன் தாயின் குரலை நினைத்து பார்த்தது. அருவி, எப்போதும் உனக்கு மட்டும் இல்லை, பிற உயிர்களுக்கும் அன்பு காட்டு. அந்த வார்த்தைகள் அவளுக்கு நினைவாக வந்தது. அதனால் தினமும் அது யாருக்காவது சிறிய உதவி செய்துவிடும். அந்த இரவு அருவி வானத்தை பார்த்தபடி தூங்கிவிட்டது. வானத்தில் நட்சத்திரங்கள் மின்னின. காடு முழுவதும் அமைதி. அடுத்த நாள் காலை அருவி எழுந்தது. வானம் கருமையாக இருந்தது. காற்று குளிர்ந்தது. அடடா, நேத்து நினைச்சது மாதிரியே மழை வரப்போகுது போல இருக்கே என்று சொன்னது. அது மரத்தின் கிளையில் ஏறி வானத்தை பார்த்தது. மேகங்கள் கூடிக்கொண்டு ஒளியுடன் மின்னல் மின்னியது. பறவைகள் தங்கள் கூட்டிற்குள் ஓடின. முயல்கள் தங்கள் கூட்டிற்குள் போனது. ஆனால் அருவி இன்னும் மரத்தின் மேல் இருந்தது. மழை வரட்டும், நான் தயாராக இருக்கிறேன் என்று தன்னம்பிக்கையுடன் சொன்னது. மழை தொடங்கியது. அது ஒரு துளியிலிருந்து ஆரம்பித்தது. நொடிகளில் பெரிய மழையாக மாறியது. மழை தண்ணீர் மரத்திலிருந்து வழிந்தது. இலைகள் நனைந்தன. கிளைகள் வழுக்கின. அருவி தன் வீட்டிற்குள் ஓடிச் சென்றது. ஆனால் ஆச்சரியம், கூரை வழியாக தண்ணீர் சொரிந்தது. ஐயோ, நேத்து போட்ட இலைகள் போதலையே என்று சொன்னது. அது ஒரு மூலையில் அமர்ந்தது. தண்ணீரில் நனையாம விதைகளை காப்பாற்ற முயன்றது.
அதற்குள் ஒரு பெரும் சத்தம், டம் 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 என்று பெரிய காலடி ஒலி கேட்டது. அருவி வெளியே எட்டி பார்த்தது. ஒரு பெரிய யானை மழையில் நனைந்து வந்தது. அதன் பெயர் அன்பு. அன்பு தன் தலைக்கு மேலே ஒரு பெரிய வாழை இலையை பிடித்து அதை குடை போல் வைத்திருந்தது. மழைத்துளிகள் அதிலிருந்து விழுந்து சத்தம் செய்தது. Tick tick tick. அருவி ஆச்சரியப்பட்டு கத்தினது. வாவ், என்ன பெரிய இலைக்குடை! அன்பு தலையை தூக்கி பார்த்தது. அருவி, நீ இங்கேயா இருக்க? இப்படி மழையில் என்ன செய்கிற என்று கேட்டது. என் வீடு முழுவதும் நனைஞ்சிடுச்சு அன்பண்ணே, நானும் முழுக்க நனைஞ்சிட்டேன். அன்பு சிரித்தது. வா வா, என் இலைக்குடையின் கீழ் நில், நம்ம இருவரும் சேர்ந்து நனையாம இருக்கலாம். அருவி தாவி வந்து அன்பின் தலைக்கு மேலிருந்த இலையின் கீழ் நின்றது. அது ரொம்ப மகிழ்ந்தது. வாவ், இந்த இலைக்குடையின் கீழ் நனையாமல் இருக்கிறோமே, நன்றி அன்பண்ணே. அன்பு சிரித்தது. நன்றி வேண்டாம், நண்பர்கள் உதவிக்காகத்தான் இருப்பாங்க என்றது. அவர்கள் இருவரும் சேர்ந்து மழையை பார்த்து கொண்டிருந்தனர். மின்னல் மின்னின. மழைத்துளிகள் மண்ணில் விழுந்து மணம் வீசியது. அருவி சுவாசித்தது. மழையின் வாசனை ரொம்ப அழகு என்றது. அன்பு தலையசைத்தது. ஆம், மழை வந்தால் காடு புதிய உயிர் பெறும் என்றது. மழை மெதுவாக நின்றது. வானத்தில் வண்ணமயமான வானவில் தோன்றியது. அருவி மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டது. அன்பண்ணே, பாருங்க, வானவில், வானவில்! அன்பு சிரித்தது. ஆம் அருவி, அதுதான் மழைக்கு பிறகு வரும் நம்பிக்கையின் நிறம். அருவி சொன்னது, இன்று நீ என்னை மழையிலிருந்து காத்தாய். இனிமேல் நான் உனக்காக ஏதாவது நல்லது செய்யணும். அன்பு தலையை அசைத்தது.
நீ சொன்னதே போதும் அருவி. நல்ல மனசு வைத்திருப்பது மிக பெரியது. அந்த நாள் முதல் அருவியும் அன்பும் தினமும் சந்திக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் சேர்ந்து பழங்களை தேடினர். குளத்தில் நீரில் விளையாடினர். காட்டு விலங்குகளுக்கு உதவி செய்தனர். மரத்தின் மேலிருந்த குருவி சீச்சு சிரித்தது. அருவி, நீ எப்பொழுதும் நல்ல நண்பர்களையே சேர்க்கிற. அருவி சிரித்தது. நண்பர்கள்தான் வாழ்க்கையின் மழைக்குடை என்று சொன்னது. உண்மையான நண்பன் என்றால் மழையிலும் நிழல் கொடுப்பான்.